இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன்
இலக்கியா வணக்கம். தொடர் கனமழையின் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியிருப்பதால் விவசாயிகள் பெருமளவில் நஷ்டம் ஏற்பட்டு கவலையில் உறைந்திருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்கள் என்ன? விவசாயிகள் தெரிவிக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்ன சொல்லுங்க.
டித்வா புயல் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று இரவு முதலே தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக பாத்தீங்கன்னா தாழ்வான பகுதிகளிலும் வயல்களிலும் நீர் சூழ ஆரம்பித்திருக்கிறது. ஏற்கனவே வந்து கடந்த வாரத்துல பெய்த மழையினால சுமார் 50,000 ஏக்கர் வந்து நீர்ல மூழ்கி சம்பா தாளடி பயிர்கள் வந்து பாதிக்கப்பட்டன. அதை தொடர்ச்சியாக ஒரு வாரம் 4 நாட்களாக மழை இல்லாத காரணத்தினால தண்ணீரை வடிய வைப்பதற்கு விவசாயிகள் நடவடிக்கை மேற்கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணீரும் வடியக்கூடிய சூழ்நிலை இருந்துட்டு இருந்தது. இந்த நிலையில நேற்றைய தினம் இரவு முதலே வந்து மழை பெய்து வருகிறது. திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சுமார் 3,50,000 ஏக்கர்ல வந்து சம்பா தாளடி பயிர்கள் வந்து பயிரிடப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இது சொல்லணும்னா மாங்குடி, குலமாணிக்கம், எடையூர், உதயமார்த்தாண்டம், இலவங்கார்குடி, திருநெப்பேர், மருதவனம் உள்ளிட்ட பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சுமார் 7,000 ஏக்கர்ல வந்து பரப்பளவுல வந்து இப்ப சுமார் தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிறது. இது தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பெய்திட்டே இருந்துச்சுன்னா தண்ணீர் வடிவைக்கான சூழ்நிலை காணப்படாது. அது மட்டும் இல்லாம இந்த சம்பா பயிர்களை விட தாளடி பயிர்கள் வந்து இன்னும் சின்ன நாற்றுகளாக இருக்கும், சீக்கிரமா அழுகக்கூடிய ஒரு சூழ்நிலை அது காணப்படும். ஆகவே மழை நின்னுடன் தண்ணீரை வடிவமைப்பதற்கான நடவடிக்கை வந்து உடனே ஏற்படுத்தி தரணும் விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் மழை வந்து தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறதுனால விவசாயிகள் வந்து பெரிய ஒரு கவலையா இருக்குன்னு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப தற்பொழுது வந்து மாவட்ட நிர்வாக ஆட்சியர்ல வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இந்த காப்பீடு திட்டம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரபி பருவத்திற்கான பயிர் காப்பீடு பருவத்திற்கு விவசாய அடையாள அட்டை பயன்பாட்டிலிருந்து மத்திய அரசு விவசாயிகளுக்கு விலக்கு அளித்திருக்கணும். மேலும் விவசாயிகள் 1/12/2025 வரை பதிவு செய்யலாம்னு சொல்லி இந்த இது கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு தண்ணீரை வடிவமைப்பதற்கான நடவடிக்கையை உடனடியாக அரசு ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி இலக்கியா.